இங்க ஒரு ஆளு ஒரு மியூசிக் எக்ஸ்பர்ட்டான தன்னோட மனைவியை சந்தேகப்பட்டு சுட்டு கொன்னுட்டு அவரும் சுட்டுக்கிட்டு செத்து போயிடுறாரு. இது அவங்களோட சின்ன வயசு மகன் பாத்துறான். ஆனா அவனால ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியல. ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த பையன் ஒரு பல் டாக்டர் ஆகிறான். ஆனா ரொம்ப வயசாகியும் கல்யாணம் ஆகாததால கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு பார்த்துட்டு இருக்கான். ஆனா இவனோட ஆக்வர்ட் பிஹேவியரை பார்த்த பொண்ணுங்க யாருக்கும் இவனை பிடிக்காம போய் இவனுக்கு இந்த உலகத்திலே இருக்கிற ஒரே ஒரு நண்பன் அவன் வளர்க்குற ஆமை தான். ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு பொண்ணு இவனை பார்க்க இவனும் அந்த பொண்ணு கிட்ட போய் பேச ட்ரை பண்றான். அப்பதான் தெரியுது அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. அவளோட புருஷன் உன்னை கொஞ்ச நேரம் தனியா விட்டா வேற ஒருத்தன் கூட கடலை போறியான்னு இவனை தள்ளி விட்டுட்டு அவளை திட்டி இழுத்துட்டு போயிடுறான். மறுநாள் அந்த பொண்ணு இவனோட கிளினிக்கு பல்வலின்னு வரா. இவனும் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான். அப்போ இந்த பொண்ணு இவனோட அம்மா போட்டோவை பார்த்துட்டு, ஓ இவங்க தான் உங்களோட அம்மாவா, நான் இவங்களோட மிகப்பெரிய ஃபேன், இவங்களை பார்த்து தான் நான் செலோ வாசிக்க ஆரம்பிச்சேன்னு சொல்றா. மறுநாள் அந்த பொண்ணுக்கு எக்ஸ்ரே எடுத்துட்டு சொத்த பல்ல புடுங்கிடுறான். அந்த பொண்ணும் வீட்டுக்கு கிளம்பிரா. இவன் அவளோட அட்ரஸை கண்டுபிடிச்சு அவளோட வீட்டுக்கு வெளியே போய் கார்ல உட்காந்து அவ வீட்டு ஜன்னலையே பார்த்துட்டு இருக்கா. அவளோட புருஷன் எங்க போய் ஊர் சுத்திட்டு வரேன்னு இவளை பிடிச்சி அடிச்சிடறான். இவனும் அதை பார்த்து கோபப்படுறான். ஆனா எதுவும் பண்ண முடியாம அங்கிருந்து கிளம்பிடுறான். மறுநாள் அந்த பொண்ணு செக்கப்புக்கு வராததால இவனே அவளுக்கு கால் பண்ணி ஏன் வரலன்னு கேட்க அவ ஃபேமிலி இஷ்யூன்னு சொல்றா. சரி உங்க வீட்டு பக்கத்துல இருக்க பார்க்குக்கு வாங்கன்னு சொல்லி அங்க போய் மீட் பண்ண அவளோட புருஷன் அடிச்சதால அவளோட முகம் ஃபுல்லா காயமா இருக்கு. இவன் அவளுக்கு ஆறுதல் சொல்றான். கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் நல்லா பழக ஆரம்பிச்சிடறாங்க. இவனுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருது. ஒரு நாள் தேட்டர்ல இவன் அவளை கிஸ் பண்ணிட அவ எந்திரிச்சு வேகமா கிளம்பி போயிடுறா. இவன் தொடர்ந்து அவளை போன்ல ரீச் பண்ண ட்ரை பண்றான். ஆனா முடியல. சரின்னு ஒரு நாள் அவ புருஷன் இல்லாதப்போ அவளோட வீட்டுக்கு போறான். கதவை திறந்து பார்த்தா அவளோட புருஷன் இவளை இன்னும் அடிச்சு கொடுமைப்படுத்திருக்கான். அவ இவனை பார்த்தோன்னே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. இவன் அவகிட்ட உனக்கு என்ன பிடிச்சிருந்தா சொல்லு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றான். ஆனா அவ எனக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா நீ சொல்றதுக்கு ஓகே சொல்லியிருப்பேன், ஆனா இப்போ என்னால எதுவும் சொல்ல முடியலன்னு சொல்றான். இதை வீட்டுக்கு போய் யோசிச்சிட்டே இருக்கும்போது இவனுக்கு ஒரு ஐடியா வருது. உடனே அவகிட்ட நான் உன்னோட புருஷனை கொன்னுறேன், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றான். அவ வேணாம் பிரச்சனை ஆகிடும்னு சொல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கொஞ்ச நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்க வேணாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்புறம் தினமும் அவளோட புருஷனை ஃபாலோ பண்றான். ஒரு நாள் அவளோட ஹஸ்பண்ட் ஜாகிங் போறப்போ பின்னாடியே கார்ல போறான். அப்ப யாரும் இல்லாத ஒரு காலியான ரோட்ல அவன் மேல வண்டியை ஏத்தி கொண்டுட்டு கிளம்பிடுறான். அவளோட புருஷனை கொண்டுட்டு அவ வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிச்சு பார்த்தா வேற ஒரு ஆள் வந்து கதவை திறக்கிறான். இவனுக்கு ஒன்னும் புரியாம நிக்க பின்னாடி அவளும் வந்து இவனை தெனவட்டா பார்த்துட்டு இருக்கா. அந்த ஆளு அவளை கட்டி பிடிச்சி இவன் முன்னாடியே கிஸ் பண்றான். அப்பதான் இவனுக்கு புரியுது இவ அவளோட ஹஸ்பண்டை கொல்ல தான் இவனை யூஸ் பண்ணிக்கிட்டான்னு.